சீரோடும் சிறப்போடும் மாலை நிகழ்வாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த பாராட்டு விழாவினை முன்னின்று மிக சிறப்போடு, சிரமத்தோடு, அர்ப்பணிப்போடு, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கிராமப்புற மாணவர்களை, அதிலும் மருத்துவ மாணவர்களை, அரசு பள்ளியிலே பயின்ற மாணவர்களை பாராட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு விழாவினை எடுத்திருக்கிற அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் அன்பு தம்பி கோவிந்தராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இங்கே எனக்கு முன்னாலே நீண்ட நேரம் நல்ல கருத்துக்களை உங்களுக்கும் மேடையில் இருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும் தெரியாத, அறியாத, புரியாத கருத்துக்களை எல்லாம் சொல்லி அமர்ந்திருக்கிற நமது பொறியாளர் பழனிசாமி அவர்களே, என்னோட 5 ஆண்டு காலம் சேலம் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக மிக துணிச்சலானவராக இருந்து பணியாற்றிய தொழிலதிபர், சமூக ஆர்வலர், அறக்கட்டளையுடைய நிறுவனர் அருமை சகோதரர் சிவலிங்கம் அவர்களே, 40 ஆண்டு காலம் நேரு விவேகானந்தாவிலே என்னோடு பணியாற்றிய பயணித்த சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் பொன் சங்கரன் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கிற பெரியோர்களே, இங்கு சிறப்பாக பேசிய தமிழ் ஆர்வலர், பள்ளி தாளாளர் அருமை சகோதரர் சுப்பிரமணி அவர்களே, கவிஞர் பெருமக்களே, மாணவர்களே, மாணவருடைய பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நான் நிகழ்ச்சியிலே காலையிலே கலந்து கொண்டேன். இன்றைக்கு தமிழக சட்டப்பேரவையிலே சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டப்பேரவை கொறடாவாகவும் திருவிடைமருதூர் சட்டப்பேரவையாக உறுப்பினராக இருக்கிற அருமை நண்பர் கோவி செழியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும், உங்களோடு இருந்து உங்களுக்கும் சான்றிதழை வழங்க வேண்டும் என்ற நிகழ்விலே தான் வந்திருந்தார். காலை நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து சென்றிருக்கிறார். ஆனால் 5:30 மணி அளவிலே அவருடைய தொகுதியில் ஒரு நிகழ்ச்சியை அவர் கலந்து கொள்ள வேண்டும் கட்டாயமாக என்று நிகழ்வு இருந்த காரணத்தினாலே எங்களுக்கெல்லாம் நீங்கள் இருந்து இந்த நிகழ்வை கட்டாயமாக முடித்து செல்ல வேண்டும் என்று சொன்னதனாலே நாங்கள் மீண்டும் நிகழ்வில் இங்கு இருந்து இறுதி வரை இருந்து இதை நிறைவாக நடத்த வேண்டும் என்று இங்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் உங்களுடைய அனுமதியோடு எங்களுடைய அனுமதியோடு இங்கு சென்றிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கு நான் நிறைய பேசுவேன், ஆனால் எனக்கு முன்னாலே பேசுகிறெல்லாம் மிக அதிகமாக தேவையான கருத்துக்களை, உங்களுக்கு தேவையான கருத்துக்களை, எதிர்காலத்தை வாழ்வாதாரத்துக்கான கருத்துக்களை, நெறிமுறையோடு நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்துக்களை பல்வேறு உதாரணங்களை சுட்டிக்காட்டி இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். எனவே நான் அதன் உள்ளே போகாமல் அவர்கள் சொன்ன அனைத்து கருத்துக்களையும் நீங்கள் உருவாக்கி கொண்டு அந்த கருத்தின் அடிப்படையிலே நீங்கள் பயணிக்க வேண்டும். மருத்துவராக பயணிப்பீர்களோ அல்லது அதை வைத்து இன்னும் வேறு வேறு பணிகள், அது IAS ஆக IPS ஆக மற்றும் என்ன நீங்கள் ஒரு பயிற்சி முடித்து, அதாவது மருத்துவ படிப்பு முடித்துவிட்டு நீங்கள் தேர்வு எழுதுவீர்கள் என்று சொன்னால் என்னவாக வேண்டுமானாலும் வரலாம். மருத்துவராக மட்டும் வரணும் என்பது அவசியம் இல்லை. IAS ஆக வரலாம், IPS ஆக வரலாம், அல்லது இராணுவத்தில் வரலாம், விஞ்ஞானியாக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். வந்திருக்கிறார்கள், பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. எனவே அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் மருத்துவ மாணவர்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நேரத்தில் சொல்லி வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. வாய்ப்பு என்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே இங்கு அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களாம் குறிப்பிட்டு சொன்னது போல மார்க்கின் அடிப்படையிலே கட் ஆஃப் இருந்தால்தான் நாம் மருத்துவத்துக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலை நீட்டு தேர்வின் வாயிலாக. ஆனால் இன்றைக்கு அரசு, இன்றைக்கு இருக்கிற அரசு, முத்தமிழறிஞர் தலைவர் அவர்களுடைய கொள்கை, இன்னைக்கு முதல்வர் அவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு 7.5% கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை ஏற்றி கொடுத்ததின் வாயிலாக நீங்கள் வாங்கிய மதிப்பெண்கள் அடிப்படையில் உங்களுக்கு மருத்துவ இடம் கிடைக்கிறது. இது ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு. இன்றைக்கு இருக்கிற அரசு உடைய கொள்கை, இன்றைக்கு இருக்கிற முதல்வர், இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள், இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், இதுதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. படிக்கின்ற வாய்ப்பை பெற்றோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் மருத்துவராக ஆகக்கூடிய வாய்ப்பை அரசு கொடுத்திருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுக்கு நீங்கள் என்றென்றும் விசுவாசமாக நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்று. அதே நேரத்தில் இங்கு குறிப்பிட்டு சொன்னார்கள், மருத்துவர்கள் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும். அது என்னுடைய மகள் மருத்துவர், மருமகன் மருத்துவர், என்னுடைய தங்கையுடைய மகன் மருத்துவர், அவனுடைய துணைவியார் மருத்துவர், எல்லாம் மருத்துவ குடும்பம். இன்னும் சொல்ல போனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இருந்த 2006 இருந்து ஒரு 20 மருத்துவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் சேலம் மாவட்டத்தில். அதில் தமிழில் 900 மதிப்பெண் பெற்ற 864 தான். அதுவும் என் காட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு மாணவன். இன்னைக்கு நான் ஐயா நமது விநாயகர் மிஷன் சேர்மன் சண்முகம் அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர் எனக்கு நல்ல நண்பர். நான் அவரை அடிக்கடி செல்வேன், பேசுவேன். அவரிடத்துல சொன்னேன், நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டேன் என்னுடைய கிராமத்தில். எனது ஊரில் இருக்கிற யாரையாவது ஒரு மருத்துவர் ஆக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த என்னுடைய தோட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மாணவன் தமிழில் படித்தவன் தான் குறைந்த மதிப்பெண் பெற்றிருக்கிறார். நீங்கள் எப்படியாவது ஒரு மருத்துவ இடம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். அவருக்கு ஒரு தர்ம சங்கடம், கொடுக்க முடியாத சூழ்நிலை. அப்பெல்லாம் வந்து ஒரு சீட்டுக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும், வருடம் எவ்வளவு என்று கட்ட வேண்டும். அந்த நன்கொடையை ஏதாவது ஒரு நன்கொடையை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அவரால் ஒரு நன்கொடையை கொடுக்க முடியாத நிலைமை. நான் பேசி பேசி அதை குறைத்து அவர்களிடத்தில் பேசி, நீங்க பாதி நன்கொடையை கொடுங்கள், நான் பாதி நன்கொடையை கொடுக்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டு மருத்துவராக இன்னைக்கு நான் சேர்த்து விட்டேன். இன்னைக்கு சிறந்த மருத்துவராக அவர் இருக்கிறார். அவருடைய துணைவியார் நமது அரசு மருத்துவக் கல்லூரியில நல்ல படித்த மாணவியாக மருத்துவராக அவருடைய துணைவியார் இருக்கிறார். அந்த தம்பி இப்பொழுது நமது ஸ்டேட் பிராண்டுடைய மருத்துவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸ்டேட் பிராண்டுடைய மருத்துவர் அவர் தான், ரஞ்சித் என்ற மாணவர். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பை கொடுத்ததுதான். அவரும் மருத்துவராகிவிட்டார், துணைவியாரும் மருத்துவராகிவிட்டார். ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீங்களும் ஒரு மருத்துவர், நீங்கள் ஒரு சிறந்த மருத்துவராக வர வேண்டும். நீங்களும் அது மாணவராக இருந்தாலும் மாணவியாக இருந்தாலும் இன்னொரு மருத்துவரை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் குடும்பத்துக்கு ஒருவராக. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் நிறைய மருத்துவரை உருவாக்கியது போல நிறைய மருத்துவர் உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மருத்துவ பணியில கிராமப்புறத்திலே பணியாற்ற வேண்டும். என்னுடைய மகள் வந்து MD pharmacology. ஆனா அரசு வேலை வந்துச்சு, தருமபுரியில இடம் இருக்குது, காலியா இருக்குது, உடனே வந்து சேர சொல்றாங்க. நான் போகாதீங்கன்ட்டேன். இப்ப வாழப்பாடி பேளூரிலே தான் அவர்கள் மருத்துவமனையை வைத்திருக்கிறார்கள், தனியான ஒரு மருத்துவமனை.
அதற்கு பிறகு திருமணம் ஆவதற்கு முன்பாக கிராம ஓமலூர் பகுதியில் 2 இடத்துல சிந்தாமணியும் சின்ன திருப்பதியும் 2 இடத்துல மருத்துவ ஓபி பார்த்தார்கள். இப்ப திரும்பியும் கொண்டு போய் 2 இடத்துலயும் அதே இடத்துல பாருங்கன்னு சொல்லி என்னுடைய மகள் சரண்யாவை அங்கேயும் மாப்பிள்ளையா இங்கே பெங்களூர்லையும் பாருங்க என்று 3 கிராமத்தில் இன்றைக்கு மருத்துவ சேவை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கிராமப்புறத்திற்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டும். நாங்கள் எல்லாம் பொது வாழ்க்கையில் வந்தவர்கள். நான் சிவலிங்கம் அரசு பணியாளர் அவர்களெல்லாம் தெரியும். நான் பொது வாழ்க்கையில கிராமப்புறத்தில் இருந்து வந்த காரணத்தினாலே கோவிந்தராஜ் வறுமையெல்லாம் சொன்னார்கள். நிறைய பேர் இன்றைக்கு உடல் ரீதியான பிரச்சனையில் உயிரிழக்கக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார். மருத்துவத்திற்கு பணமில்லாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு நிலை. இன்னொரு நிலை என்னவென்று பார்த்தால் மருத்துவர்களால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். மருத்துவர்கள் உரிய சிகிச்சை வழங்காமல் பணத்துக்காக மருத்துவ சிகிச்சை வழங்குவது, இதனால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்கிறார்கள். இன்னொன்று, நீங்க படித்த மருத்துவராக வருவீர்கள். இந்த படிக்காத மருத்துவரிடத்தில் உதவியாளராக இருப்பவர்களெல்லாம் வந்து ஒரு எம்பி சம்பாதிக்கிறதை விட அதிகமாக கிராமத்தில் இருந்து கொண்டு சிகிச்சை செய்து கொண்டு மருந்தை கொடுத்து கொண்டு அப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. மருந்து, சரியான மருந்துகள் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. நான் மருத்துவத்துறையில தான் 100 ரூபா, 10 ரூபா மருந்து 100 ரூபா வரைக்கும் போகும். 100 ரூபா மருந்து 1000 ரூபா வரைக்கும் போகும். இதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை மருந்துகளிலே. நல்லா எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். எனவே இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இதையெல்லாம் பார்த்து இங்கு பெரியவர்கள் உங்களுக்கு சொன்னது போல அறிந்து புரிந்து நல்ல வரவங்க கிட்ட பேசினாவே பாதி பணம் போயிடும். எப்படி இருக்கீங்க, என்ன ஏது, உங்ககிட்ட யாரு நோயாளியாக வருகிறார்களோ அவர்கள் தான் நீங்கள் ஒரு சிறந்த மருத்துவர் என்று எல்லோரிடத்திலும் சொல்லி அவர்கள் வழியாக வருபவர்கள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுப்பார். அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. நல்ல சிகிச்சை வழங்க வேண்டும், நன்றாக பேச வேண்டும், நன்றாக பழக வேண்டும், நெறிமுறையோடு வாழ வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், அர்ப்பணிப்போடு மருத்துவ பணி ஆற்ற வேண்டும், ஒரு சிறந்த மருத்துவராக நீங்கள் வர வேண்டும் என்ற நேரத்தில் சொல்லி எப்படி 7.5% நீங்கள் இடத்தை பெற்றிருக்கிறீர்களோ அதே போல இன்றைக்கு இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நமது கோவிந்தராஜ் அவர்கள் அவருடைய சுய சரித்திரத்தை சொன்னார்கள். அவர் நான் சார்ந்திருக்கிற ஓமலூர் சட்டமன்ற தொகுதியிலே மூரூர் என்ற கிராமத்தை சேர்ந்த கிராமப்புற மாணவர்.
அவர் குடும்பம், அவரை பற்றி எனக்கெல்லாம் நன்கு தெரியும். இங்கே அமர்ந்திருக்கிற பொன்சந்திரன் அவர்களும் அவரும் இணைந்து சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதிலிருந்து தான் இப்பொழுது கோவிந்தராஜ் அவர்கள் முயற்சி எடுத்து அகில இந்திய தமிழ்ச் சங்கமாக இன்றைக்கு இதை செய்திருக்கிறார். இதை ஏன் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், அவர் கூட அதிக நேரம் பேசினார். பேசினது சரியான பேச்சு. இது ஒரு மாடல் ரோலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோவிந்தராஜ் எப்படி, இல்லை நான் இருக்கிற நான் எப்படி, இங்கே எல்லாருமே கீழே இருந்து வந்தவங்க தான், உங்களை மாதிரி இருந்து மேலே வந்தவர்கள் தான். எனவே எங்களை விட இன்னும் மேலே அதிகமாக நீங்கள் வர முடியும் என்று ஒரு உந்துதலை, ஒரு அறிமுகத்தை, ஒரு வாய்ப்பை, ஒரு பாராட்டை இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. இதையும் நீங்கள் நினைவு கூற வேண்டும். எதிர்காலத்தில் என்றென்றும் இங்கே இருக்கிற எல்லோரிடத்திலும் நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த தமிழ் சங்கத்தின் வாயிலாகவும் ஒரு குடும்பம், இங்கே என்னென்ன குடும்பம் இருக்குதா? மருத்துவ குடும்பம் இருக்கு, இங்க கவிஞர்கள் குடும்பம் இருக்குது, சமூக ஆர்வலர்கள் குடும்பம் இருக்குது, மக்கள் பிரதிநிதிகள் குடும்பம், எல்லாமே ஒரு குடும்பம். நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக எதிர்வரும் காலத்திலே பயணிக்க வேண்டும். நல்ல நிகழ்ச்சியிலும் கெட்ட நிகழ்ச்சியிலும் நாம் எல்லாம் கலந்து கொண்டுள்ள வகையிலே உறவினராக நண்பராக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த நிகழ்ச்சியை காலையிலே இருந்து வந்து நடத்தி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கும் நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் பல்வேறு சிரமத்தின் மத்தியிலே நடத்தி இருக்கிற கோவிந்தராஜ் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருந்திருக்கிற நமது பொறியாளர் நமது சிவலிங்கம் போன்றவர்களுக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்தி பாராட்டி பெற்றோர்கள், மாணவருடைய பெற்றோர்களையும் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.